Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ என்னதான் செய்தாலும் அனைத்தும் தலைகீழாக மாறுகின்றதா? அதற்கு இப்பொழுது உன்னுடைய நேரம்தான் காரணம். உன் கால நேரம் இன்னும் 2 நாளைக்கு கஷ்டத்தை தான் கொடுக்கும். அதற்காக நீ வருந்தாதே. பின்பு வர இருக்கும் நாட்கள் உனக்கு நல்லதாகவே அமையும். என் குழந்தையே, எல்லோரும் உன் முகத்தை பார்த்து உனக்கு என்னவாயிற்று என்று கேட்பார்கள். அந்த அளவிற்கு கஷ்டம் உன் முகத்தில் தெரியும். கவலைகளும் கஷ்டங்களும் பற்றிய நினைவுகள் உன்னை ஆக்கிரமிக்கின்றது என்பது அவர்களுக்கு தெரியாதல்லவா? அது உனக்கும் எனக்கும் மட்டும்தானே தெரியும். என் பிள்ளையே, கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அதன் பிடியிலிருந்து யாரும் தப்ப முடியாது. அதை நீ தெரிந்தும் உணராமல் இருக்கின்றாய். மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னே ஓடி போய் ஆறுதல் சொல்வாய். இப்போது உனக்கு கஷ்டம் என்ற நிலை வந்ததும் உனக்கு ஆறுதல் சொல்ல யாரும் இல்லை என்று நினைக்காதே. இந்த அப்பா உன்னுடனே இருக்கின்றேன். உன் அன்றாட வாழ்க்கையில் நடப்பது அனைத்தும் எனக்கு தெரியும். இப்போது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். துக்கமும் வேதனையுமான படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். அதை பற்றி நினைத்து நீ வருத்தப்படாதே. அமைதியாக இரு, பொறுமையை கடைபிடி, கவலைகளை விட்டொழி. உனது துக்க நாட்கள் முடிய போகின்றது. என் குழந்தையே, எனது இந்த வார்த்தையை நீ நம்ப வேண்டும். இன்னும் கொஞ்ச நாட்களில் உன் கஷ்டங்கள் அனைத்தும் மாறப்போகின்றது. நீ யாரை நம்புவாயோ இல்லையோ, இந்த சாயப்பாவை முழுவதுமாக நம்பு. நான் உன்னுடனே இருப்பேன். உன் கஷ்டத்தை அனைத்தும் ஏற்றுக்கொள்வேன். உன் கஷ்ட காலங்களை போக்கி நல்ல காலத்தை வருத்துவேன். நீ எல்லோருக்கும் நல்லதே செய்யக்கூடிய என் பிள்ளை. உனக்கு இந்த கஷ்டங்களை நிரந்தரமாக்க மாட்டேன். நிச்சயமாக உன் கஷ்ட காலங்கள் மாறி நீயும் சந்தோஷமாக வாழ்வாய். உனக்கு துணையாக உன் நிழலாய் எப்பொழுதும் நான் இருப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.